ஹாய் காய்ஸ், நிச்சயமாக நீங்கள் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். உண்மையிலே இது உங்களுக்கு பயனளிக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
ஹாய் நண்பர்களே, MLM VIEWS வேகமானதையும் இலகுவானதையுமே மக்களுக்கு கொண்டு வரும். அப்படி ஒரு அடிப்படையில் இன்றைக்கு நாம் மாங்காய் ஜேம் எப்படி செய்யலாம், ஒரு வெட்டிங் ஸ்டைலில் பர்ஃபெக்டாக 100% பர்ஃபெக்டாக எப்படி செய்யலாம்ன்றத முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
நாம் இன்றைக்கு மாங்காய் ஜேம் கட்டாயம் போட்டு காட்டணுன்றதுக்காக வேண்டி மாங்காய் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். மாங்காயை வாஷ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி பெரிய ஒரு பவுலில் தண்ணி எடுத்து வச்சு அதில் கொட்டி நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்துட்டோம். அதுக்கு அடுத்த கட்டமாக மாங்காயை எடுத்து எல்லாத்தையுமே தோலை ஃபுல்லாக சீவி எடுத்தோம். இதில் எந்த இனம் சொல்லி இல்லை, கொஞ்சம் இனிப்பாக இருந்த மாங்காய் இருந்தால் ஓகே. அது மல்கோவாக இருந்தாலும் சரி, ஒட்டு மாங்காய் இருந்தாலும் சரி, புளி மாங்காய் இருந்தாலும், பட் அந்த இனிப்பாக இருந்தால் சரி, பழுத்ததுக்கு அப்புறம் இனிப்பாக இருந்தால் ஓகே. நான் தேசிக்காய் ஒரு பாதி எடுத்திருந்தேன், ஈச்சம்பழம் கொஞ்சம், நட்ஸ் கொஞ்சம் எடுத்திருந்தேன். உங்களுக்கு தேவையண்டா தான் நட்ஸ் ஆப்ஷன், இல்லைன்னா பிரச்சனை இல்லை. அதே மாதிரி ஈச்சம்பழமும் தேவையண்டா போடுங்க, இல்லைன்னு சொன்னாலும் ஓகே தான். சீனி வந்துக்கிட்டு ஒரு 700 கிராம் 800 கிராம் வர மாதிரி மாங்காயெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறமா ஒரு அளவீடு வந்துச்சு. அந்த கிராமுக்கு சீனி வந்துக்கிட்டு ஒரு 400 கிராம் சீனி தேவைப்படும். நான் 400 கிராம் சீனி, 1 கிலோ சீனி மொத்தம் எடுத்து வச்சுருந்தேன். அதிலிருந்து அளவுக்கு எடுக்கலாம்னு போட்டு இந்த மாதிரி ஒரு மாங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது பின்னாடி தான் உங்களுக்கு என்னத்துக்குன்னு சொல்லி வழங்கும். நான் அந்த பவுலில் வந்துக்கிட்டு பெரிய மாங்காயை ஜூஸ் அடிக்கிறதுக்கான வெட்டினேன். இதில் உங்களுக்கு எல்லாமே விளங்கும். Right, okay. நான் வந்து பெருசாக வெட்டி நம்ம டைம் எடுத்து ஜூஸ் மாதிரி அடிக்கிறதுக்காக வேண்டி போட்டேன். தண்ணியை அதிகமாக ஊற்றி ஜூஸ் அடிச்சிடாதீங்க, அப்போ ஜேம் காய்ச்சுறதுக்கு நம்மளுக்கு லேட் ஆகிடும். ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் அந்த அளவு ஊற்றினாலும் ஓகே. நான் ஃபஸ்ட்டு ஒரு ட்ரிப் ரெண்டாக புரிச்சு எடுத்து ஃபஸ்ட் ட்ரிப்பு நல்லா ஜூஸி ஆக்கி நல்லா டிக்காக வந்துச்சு. அந்த மாதிரி நல்லா டிக்காக வந்துச்சு. எந்த விதமான கலருமே இல்லை, இயற்கையான கலர் தான். அதை கொண்டு வந்து சட்டியில் ஊற்றி எடுத்தாச்சு. ரெண்டாவது ட்ரிப்பையும் அதே மாதிரி போட்டு அடித்து எடுத்து அதையுமே கொண்டாந்து சட்டியில் போட்டாச்சு. இது ரெண்டுமே சேர்ந்து ஒரு 800 கிராம் அளவில் ஜூஸு நம்ம வந்திருக்குது. அடுப்பை பற்ற வச்சாச்சு. நீங்கள் மாங்காய் ஜூஸை கொண்டாந்து சட்டியில் ஊற்றி போட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. நான் இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டேன். சீனின்னு தான் போடுவேன். 400 கிராம், சம்டைம் 350 கிராம்.
1 கிலோ மாங்காய் இருந்துங்கன்னு சொன்னால் 400 கிராம் 500 கிராம் போதுமாக இருக்கும். நல்ல இனிப்பாக இருக்கும் சீனி. இனிப்பு குறைவாக இருக்கும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் 1 கிலோ மாங்காய் பீஸ் வெட்டினத்துக்கு நீங்கள் 400 கிராம் 350 கிராம் சீனி போட்டால் போதிய அளவு கணக்காக இருக்கும். அதுக்கு அதிகமாக 500 கிராம் சீனி போட்டாலும் கடுமையாக இனிக்கும். ஓகே காய்ஸ், நாம் இப்போ வந்துக்கிட்டு சீனியை போட்டு நல்லா சட்டி சூடாகும் வரைக்கும் மிக்ஸ் பண்ணி காய்ச்சிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் அடிப்பிடிக்க விட்டுடக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு கை வலிக்காத அந்த அளவுக்கு அடியிலிருந்து அள்ளி அள்ளி ஊற்றினா சரி. ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட் வெயிட் பண்ணி நீங்கள் செய்யலாம். இஷ்யூ ஒன்றும் இல்லை. பட் 2 நிமிஷம் 2 நிமிஷம் எல்லாம் நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம ஒரு ஜாம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 8 நிமிஷம் இருக்கும் ஜாம் வந்துக்கிட்டு ரெடி ஆகி கொண்டு இருக்குது. இந்த ஜாம் ரெடி ஆகிருக்கக்குள்ளேயே நம்ம ஈச்சம்பழத்தை அடுத்தது சீனியை போட்டுட்டோம். ஈச்சம்பழம், கஜு, தேசி பழம், அடுத்தது இவ்வளோ தான் நம்மளோட கையில் இப்போ ரெடியாக இருக்குது போடுறதுக்கு. ஒவ்வொன்றையுமே அந்த டைமுக்குள்ளே நான் சேர்ப்பேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நான் ஈச்சம்பழத்தை சேர்க்கேன். ஈச்சம்பழம் கண்டிப்பாக போடணுமென்ற ஒரு ஆப்ஷன் இல்லை, பட் ஓகே நல்லா இருக்கும். நீங்கள் போட்டு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். அது சாப்பிட்றதுக்கு இது இந்த ஜாம் வந்துக்கிட்டு பிரியாணி சாப்பிடக்குள்ள கொஞ்சமாக சாப்பிடலாம். அதாவது பான் வீட்டை சாப்பிடக்குள்ள சட்டப்படி இருக்கும். ஏன்னு சொன்னால் இதில் ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால் எந்த விதமான கலரிங் இல்லை, ஒரு கெமிக்கல்ஸ் இல்லை. இது நீங்கள் ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். பட் அதுக்கப்புறமா உங்களுக்கு அது பிடிக்கலைன்னு சொன்னால் நீங்கள் அதை விட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். மிச்சம் டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. இப்போ நல்லா கொதித்து ஜாம் ரெடியானதுலேருந்து ஒரு 20 நிமிஷம், ஒரு 20 80% ஜாம் ரெடியானதுக்கு பிறகு நம்ம துண்டு துண்டா பீஸ் வெட்டி வச்சுருந்தோமே அந்த மாங்காயையும் கொண்டாந்து இப்போ சேர்த்துடணும். இப்போ நம்ம 80% தான் ஜாம் ரெடி ஆகிருக்குது. 20% டைம்லேயே நம்ம இதை போட்டுட்டோம். அதிலேருந்து இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து தேசிக்காய் பாதி ஊற்றினா போதும். அது புளிக்கா வேண்டி இல்லை, பட் அது நல்லா இருக்கும். ஒரு சின்ன மாற்றம் ஒன்று ஏற்படும். அது நல்லா இருக்கும். தேசி புளி நல்லா இருக்கும். அந்த ஜாமுக்கு உங்களுக்கு புளிப்பு காட்டாது, பட் அது மைனஸ் பண்ணிடும். ஒரு பிஞ்சு அளவு உப்பு போடணும். ஒரு உங்களுக்கு சொல்ல போனால் 1 கிலோ ஜாம் காய்ச்சக்குள்ளே காவாசி தேக்கரண்டியால் காவாசி போட்டால் போதும். அல்லது யோகட் கரண்டியால் ஒரு கரண்டி ஃபுல்லாக போட்டிங்கன்னு சொன்னாலே அந்த உப்பு போதும். உப்பு வேறு உப்பு டேஸ்ட்டுக்கு போகிற இல்லை, அந்த சீனியோட தன்மையை அப்படியே நாவில் கொண்டு வரதுக்காக வேண்டி தான் அந்த சீனி உப்பு போகும், அந்த உப்பு சேர்க்குது.
இப்போ பாருங்கள், நான் ஜேம் ரெடி ஆகி கொண்டிருக்கக்குள்ளே நான் நட்ஸை போடுவேன். இது வீட்டை யூஸ் பண்ணுறதுக்காக தானே. அது உங்களுக்கு விரும்பினா நீங்கள் நட்ஸ் போடுங்க, இல்லையெண்டா பிரச்சனை இல்லை. ப்ளம்ஸும் கொஞ்சம் தூவலாம், அதுவும் தேவைன்னு சொன்னால் மாத்திரம்தான். பட் இல்லைன்னு சொன்னால் தேவையில்லை. நீங்கள் வீட்டுக்கார கெஸ்ட்டுக்கு சாப்பாட்டுக்கு இன்வைட் பண்ணியிருந்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் ஜேமை செஞ்சு வச்சு சாப்பாடு போடும்போது இதை ஒரு பவுலில் வச்சு கொடுங்க. அவங்க முதல்ல சாப்பிடுற கேட்பாங்க, இந்த ஜேம் ஏதுன்னு கேட்பாங்க. நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஏன்னு சொன்னால் எனக்கு நிறைய அனுபவம் இருக்குது, அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஜேமை நம்ம பிளேட்டில் அள்ளி வச்சு கவுட்டு பார்த்தோம்னு சொன்னால் இங்கே பாருங்கள், ஜேம் கீழே விழாது. இந்த பருவம் தான் நம்ம ஆஃப் பண்ணுறதுக்குரிய டைம். இப்போ நம்ம தாராளமாக நம்மளை ஜாம் ரெடியாக போயிட்டு நம்ம சட்டி ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஜாம் வந்துக்கிட்டு 100% ஓகே வந்துட்டு வாங்க சாப்பிடலாம். நம்ம எக்ஸ்ட்ரா பீஸ் பீஸாக வட்டி போட்டது அது ஒரு சுவையாக இருக்கும்.
ஓகே, இப்போ ஓகே ஜாம் வந்துட்டு அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லான்னு சொல்லி உங்களுக்கு டைமிங் எல்லாமே ஓகே ஆகி ஜாம் ரெடி ஆகிட்டு நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன்.
கஜு எல்லாம் வந்துக்கிட்டு நல்லா இருக்குது.
இப்போ ஜேமை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு காட்டணும்.
இது ஜாம் சாப்பாட்டுக்கெல்லாம் வேறு லெவலில் இருக்கும்.
நீங்கள் அந்த டேஸ்ட் பண்ணுறதை பார்த்தீங்கன்னு சொன்னாலும் உங்களுக்கு விளங்கும்.
பான் சாப்பிடலாம், வீட்டை சின்ன பிள்ளைகள் எல்லாம் வச்சு கொடுக்கலாம், வித்தியாசமாக இருக்கும்.
நான் சாப்பிட்டேன். ஓகே ஜேம் எனக்கு எப்பவும் போலேயே அந்த ஜேம் ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு.
இது நம்ம நிறைய நாள் வச்சு சாப்பிடலாம்.
கரண்டியில் வச்ச உடனே அப்படி கரண்டிக்கு அள்ளின மாதிரி வந்துச்சு.
ஒரு பீஸ்
சாப்பிட்டோடனே சட்டப்படி இருந்துச்சு. நட்ஸும் நல்லா இருந்துச்சு, மாங்காய் துண்டு போட்டதும் நல்லா இருந்துச்சு, ஈச்ச மிளகும் நல்லா இருந்துச்சு.
ஜேம்.
அழகான ஒரு கலரிங் இருந்துச்சு.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.